This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and Apple ஸ்டோரில் இருக்குதுங்க. இது வந்து ஒரு அற்புதமான ஒரு ஷாப்பிங் அப்ளிகேஷன். இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புத்தகம் என்ன புத்தகம் பார்த்தீங்கன்னா, அதே புத்தகம் தான், வெற்றியின் ரகசியம் அப்படிங்கிற புத்தகத்தில். இந்த புத்தகத்தை எழுதுனது வந்து யோகதா மணிகண்டன் அப்படிங்கிறவர். இந்த புத்தகத்தில் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து 13வது டாபிக் வந்து பார்க்க போகிறோம். வியப்பில் வசி அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் இந்த ஆசிரியர் வந்து இதில் என்ன கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். உணர்ச்சிகளை கையாள தெரிந்த நமக்கு வியப்பில் வசிப்பது சுலபம்தான். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் இனிதாய் வெற்றிகரமாய் அமைவதற்கு வாழ்க்கையை பற்றிய அறிவும் மனதை பற்றிய தெளிவும் அவசியமாகின்றது. வாழ்க்கையை தனியாகவும் மனதை தனியாகவும் பிரித்து பார்க்க முடியாது. ஏனெனில் நாம் பிறந்த நொடியிலிருந்தே மனம் செயல்பட ஆரம்பித்து விட்டது. மனதை கொண்டு தன் வாழ்க்கையை வாழ முடியும். எனவே மனமே வாழ்க்கையாகிறது. மனமானது தெளிவானால் வாழ்க்கையானது சிறப்பாகிவிடும். வாழ்க்கையையும் மனதையும் தனித்தனியாய் பார்க்கும் இயல்புடையோரின் வாழ்க்கையானது சாதாரணமானதாகவே மட்டுமே இருக்கும். வாழ்க்கையும் மனதையும் ஒன்றாய் பார்க்கும் இயல்புடையோரின் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாய் இருக்கும். அனைவருமே சிறந்த நிறைவான சந்தோஷமான வாழ்க்கையை விரும்புகிறோம். அதை அடையவும் முட்டி மோதி பெரும் துன்பம் அடைகின்றோம். இப்போது மிக எளிமையான முறைகளில் நம் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள சிறிய முயற்சியும் பயிற்சியும் மட்டும் போதும். அன்பு, அதாவது அன்பு கொண்ட நெஞ்சத்திற்கு ஆயுள் 100. ஆம், அன்பை விட சிறந்தது எதுவுமே இல்லை. அன்பால் எதையும் மாற்றவும் முடியும், சாதிக்கவும் முடியும். முடிந்த அளவு அன்பை காட்டினால் அதைவிட அதிகமான அன்பை நாம் பெறுவோம். பாரபட்சமே இல்லாது அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தினால் பயம் என்ற வார்த்தையை ஒழித்துவிட முடியும். உலகில் அனைவருமே அன்பாய் இருந்தால் வாழ்க்கை சொர்க்கமாகும். வியப்பில் வசி. வியந்தால் ரசிக்கலாம், ரசனை இனிமையே. இது சாத்தியமே. எந்த ஒரு செயலையுமே சரியான கண்ணோட்டத்துடன் பார்க்கும் பொழுது வியப்பாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நபரையும் வியந்து ரசித்து பார்க்க பழகினால் வாழ்க்கை விருப்பத்தோடும் வியப்போடும் வாழ்ந்து மகிழலாம். வியப்பு என்பது வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். நண்பர்கள், உன் நண்பனை காண்பித்தால் நீ யார் என்று கூறிவிடலாம். பலரும் கூற கேட்டிருப்போம். உறவினர்களை விட நண்பர்கள்தான் முக்கியம் என்பது சரிதான். ஏனெனில் நண்பர்கள்தான் நம் சுகதுக்கங்களில் பெரிதும் பங்கு பெறுகிறார்கள். மேலும் நண்பர்களை பார்த்தாலும் சரி, அவர்களோடு பேசினாலும் சரி, நாம் ஓர் இனம் புரியா நிறைவும் மகிழ்ச்சியும் அடைகின்றோம். எனவே புதிய நண்பர்களை அடைய நாம் தயாராவோம். நண்பர்கள் இல்லாத வாழ்க்கை கூண்டில் அடைபட்ட பறவைக்கு ஒப்பாகும். மற்றவர்கள் எளிதில் புரிய சமுதாயம் எனலாம். தனிமரம் தோப்பாகாது, ஒற்றுமையே வலிமை. நாம் அனைவருமே சமுதாயத்தில் ஒரு அங்கம்தான். தனித்து வாழ முடியாது. சமுதாயத்தை சார்ந்தே வாழ முடியும். மற்றவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்திகள் பல உள்ளன. எனவே ஒவ்வொருவரையும் நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை கூர்ந்து கவனிக்க வேண்டும்.
அவர்களிடம் இருக்கும் முன்னேற்றத்திற்கான நல்ல பழக்கங்களை பின்பற்ற வேண்டும். எதிர்பார்ப்பு இல்லாது அனைவரையும் நேசிப்போம். மற்றவர்களை கவனிக்க பழகினால் பொறுமை அதிகரிக்கும், பேச்சு குறையும், கவனம் சிதறாது. புத்தகம் வாசி, புத்தகம் படி, தனிமையை ஒழி. புத்தகமே சிறந்த துணை. புத்தகத்தை விரும்பி லயித்து படித்தால் உலகமே மறந்துவிடும். கவலைகள் நம்மை கண்டு ஓடிவிடும். ஆனால் தற்போதைய நிலையில் புத்தகங்கள் இருக்க வேண்டிய கைகளில் ரிமோட்டுகளும் செல்போன்களும் உள்ளன. வீண் பேச்சுக்கள், நேரத்தை உபயோகம் இல்லாது செலவு செய்தல் ஆகியவற்றை விடுத்து புத்தகத்தில் நாட்டம் செலுத்தலாம். அவ்வாறு செய்தால் வாழ்க்கை நமக்கும் உபயோகமாக இருக்கும், மற்றவர்களுக்கும் நல்ல உதாரணமாகவும் இருக்கும். உடல் மனத்தளர்வு. உடலின் தளர்வும் மனிதனின் தளர்வும் மனதின் தளர்வும் வாழ்வை மேம்படுத்தும். இன்றைய வேகமான இயந்திரமான உலகில் தளர்வு மிக மிக அவசியம். தளர்வு என்பது உடலுக்கு தேவை, மனதுக்கும் தேவை. உடல் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே மனம் நம் கட்டுப்பாட்டில் இருக்க முடியும், முயற்சிக்கும். தளர்வால் மனம் அமைதி அடையும். எனவே அமைதியான நிலையில் செய்யும் எந்த ஒரு செயலும் தெளிவாக இருக்கும், ஜெயத்தில் முடியும். நிகழ்காலம் பொற்காலம். கடந்த காலமும் எதிர்காலமும் நிகழ்காலத்தில் அடக்கம் பெறும். கடந்த காலத்தை பற்றிய துன்பமோ எதிர்காலத்தை பற்றிய கவலையோ நிகழ்காலத்தில் நம்மை நிம்மதியாக வாழ விடாது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட சில மகிழ்ச்சியான சம்பவங்களை நினைவுபடுத்தி மகிழலாம். அதேபோல எதிர்காலத்தை பற்றிய லட்சியங்களை கனவு காணலாம். ஆனால் மகிழ்ச்சியை அடையவும் கனவை நனவாக்கவும் நிகழ்காலம்தான் ஒரே வழி. எனவே நிகழ்காலம் மிக முக்கியம். நேரம் போனால் போனதுதான், திரும்ப வராது. என்ன நண்பர்களே, மாற்றங்களை உருவாக்க மனம் இருக்கையில் வாழ்க்கையை வியப்பில் வாழ ஆரம்பிப்போம். வெற்றி நிச்சயம் நமக்கே. வாழ்த்துக்கள். வியப்பில் வாழ்ந்தால் வாழ்க்கை வியப்பாகும். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.